வக்ஃப் திருத்தச் சட்டத்துக்கு எதிராக போராடி வருகின்றார்கள். இந்த சட்டம் வாபஸ் வாங்கும் வரை நாங்கள் போராடி கொண்டு தான் இருப்போம், போராடுவோம், போராடி வெற்றி பெறுவோம்.
மழையையும் பொருட்படுத்தாமல் கையில் இந்திய தேசிய கொடியை ஏந்தி மத்திய அரசின் வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பின் தலைமையில் 2000க்கும் மேற்பட்டோர் பெருமளவில் இன்று பேரணியில் ஈடுபட்டனர். மத்திய அரசு அண்மையில் எதிர்க்கட்சிகளின் கண்டனங்களை மீறி வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது. இதற்கு எதிராக நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்புகள், அரசியல் கட்சிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக மனிதநேய மக்கள் கட்சி, SDPI, DMK, MDMK, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சியினர் பல்லடத்தில் ஒன்றிணைந்து பேரணியில் கலந்து கொண்டனர். பல்லடம் நகராட்சியின் எல்லைப் பகுதியில் தொடங்கிய பேரணி MGR சாலை வரை ஊர்வலமாக வந்தது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பேரணி முடிவில் MGR சாலையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் மற்றும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் ஆகியோர் பங்கேற்று கண்டன உரையாற்றியுள்ளனர். பேரணி மற்றும் கூட்டத்திற்கு பாதுகாப்பாக மங்களம் சாலையில் நூற்றுக்கணக்கான போலீசார் தயார் நிலையில் குவிக்கப்பட்டுள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகரத்தினுடைய அனைத்து ஐக்கிய ஜமாத்தின் சார்பாக, அரசியல் இயக்கங்களின் சார்பாக மிக பிரமாண்டமான ஒரு போராட்டத்தினை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். ஒன்றிய பாஜக அரசு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியுடைய குரல்களை மதிக்காமல் வக்ஃபு திருத்தச் சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து மக்களவையிலும் மாநிலங்களிலும் நிறைவேற்றி பிறகு அவசர அவசரமாக ஜனாதிபதி ஒப்புதலோடு நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்தார்கள். தற்காலிகமாக உச்சநீதிமன்றம் அதை தடை விதித்திருக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடப்பதற்கு காரணம் என்னென்று சொன்னால், நாட்டுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய மக்களும் நாட்டினுடைய சுதந்திரத்தை சுவாய்ப்பதற்காக, நாட்டுடைய விடுதலைக்காக போராடினார்கள். அந்த போராட்டத்தில் முன்னில் நின்று நடத்தியவர்கள் இந்திய தேசத்துக்காக போராடி நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்கு பக்கபலமாக இன்றைக்கு இந்திய மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இந்துக்களும் ஒன்றிணைந்து வக்ஃபு திருத்தச் சட்டத்துக்கு எதிராக போராடி வருகின்றார்கள். இந்த சட்டம் வாபஸ் வாங்கும் வரை நாங்கள் போராடி கொண்டு தான் இருப்போம், போராடுவோம், போராடி வெற்றி பெறுவோம் என்று நாட்டு மக்களுக்கு தெரிவித்த வண்ணமாக இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றார், சட்டமன்றத்திலே போராடி இருக்கின்றார், நாடாளுமன்றத்திலே தன்னுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை எதிர்த்து பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்து சொல்லியிருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு வெற்றி போராட்டமாக வரலாற்றில் பதிக்க வண்ணமாக அவருடைய குரல் இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்தியா முழுவதும் எழுச்சிமிக்க போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மார்க்க அறிஞர்கள், எங்களை வழிநடத்தக்கூடிய ஜமாத் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்துகின்றார்கள். கட்சிகள் மாறி, இயக்கங்கள் மாறி, இன்னைக்கு ஜமாத்துகள் முன்னிலையில், மார்க்க அறிஞர் முன்னிலையில் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மார்க்க அறிஞர்கள் தான், ஜமாத்து நிர்வாகிகள் தான் 200 ஆண்டு காலம் விடுதலை போராட்டத்தை முன்னிலை நடத்தினார்கள். அந்த வெற்றி வரலாறுகள் இந்த இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுபவர்கள் போராட்டத்தை வெற்றி காண்பார்கள். ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்தார்கள் ஒரு நாள் இரவில். இதனால் ஏழை எளிய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு எந்த பாதிப்பு வராது என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், நலிந்த மக்கள், நடுத்தர மக்கள் நடுரோட்டில் நிற்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுங்கிறது விஷயத்தை நாட்டு மக்கள் மறந்திருக்கலாம், ஆனால் புரிந்தவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். ஆர்எஸ்எஸ்க்கென்று அவருடைய சித்தாந்தத்தை தன்னுடைய இந்திய நாடாளுமன்றத்து மூலியமாக அமுல்படுத்த துடிக்கின்றார்கள், அமுல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாஜக கண்டு எந்த ஒரு அரசியலமைப்பு சட்டமும் அவர்களுக்கென்று ஒரு கொள்கை கிடையாது. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நாடாளுமன்றத்தின் மூலியமாக அமுல்படுத்துகிறார்கள். இந்திய மக்கள் ஒன்றிணைந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக களமாடுவார்கள்.